குடி குடியை கெடுக்கும், சீமான் சகவாசம் குடும்பத்தையே கெடுத்துருங்கிறதுக்கு உதாரணமா நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது இனிமே நம்ம ஊர்ல சீமான் வீடியோ எங்கெல்லாம் பிளே ஆகுதோ அங்க எல்லாமே அந்த வீடியோவுக்கு கீழே இது விஷம், முடிந்தவரை இதிலிருந்து விலகி இருக்கவும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை போட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம ஊர் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இந்த ஒயின் ஷாப் சரக்கு பாட்டில்கள் எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, குடி குடியை கெடுக்கும், மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. அப்புறம் அந்த பக்கம் சிகரெட் அட்டைப்பொட்டியில எல்லாம் எழுதியிருப்பாங்கல்ல, கேன்சருங்கிறது எவ்வளவு கொடூரமான வியாதி அப்படிங்கிறதையெல்லாம் படம் போட்டு காட்டிட்டு சில எச்சரிக்கை வாசகங்கள் எழுதியிருப்பாங்க. அப்புறம் நம்ம ஊர் சினிமாக்கள்ல தம்மு தண்ணி அடிக்கிற சீன்லாம் வரும்போது இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி சில காசெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சீமான் வீடியோ இனிமே எங்கேயெல்லாம் பிளே ஆகுதோ அங்கே எல்லாமே அதுக்கு கீழே சின்னதாவோ பெருசாவோ இது விஷம், இதிலிருந்து முடிந்தவரை அனைவரும் விலகி இருக்கவும் அப்படின்னு போட வேண்டிய ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தான் நம்ம ஊர் இருக்குது. இப்ப நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் அதைத்தான் நமக்கு உணர்த்துது. நண்டு சிண்டுகள்லாம் சீமான்ட்ட சிக்கி சீரழியுது. நேத்து பதினாறு வயசுல ஒரு பையன் அரெஸ்ட் ஆயிருக்கிறான். அவன் சீமான் தம்பியா, ஒரு நாம் தமிழர் தம்பியா. பதினாறு வயசுல தனக்கு துளியும் சம்பந்தமே இல்லாத வருண்குமார் எஸ்பியையும் அவர் மனைவியையும் ட்விட்டர்ல ஃபேக் ஐடி வச்சு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கிறான். ஆபாசமா திட்டி அரெஸ்ட் ஆயிருக்கிறான். அப்புறம் அவரு சரி போனா போகுது சின்ன பையன் ஏதோ விவரம் தெரியாம பண்ணிட்டான்னு வார்ன் பண்ணி விட்டுருக்கிறாரு.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, இது உன் உன் தங்கச்சியை பத்தி யாராவது போட்டா உனக்கு எப்படி தோணும்?
ஆமாம் சார், புரியுது சார். ரொம்ப தப்பு சார்.
ஏன் அதை பண்ற? அவருக்கு ஏன் இவ்வளவு கோபம் பெண்கள் மேல?
அதெல்லாம் என்னன்னு தெரியல
ஒரு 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 லேடியை போட்டாரு, ஒரு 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 பெண் கிட்ட இதை போட்டாருன்னா பரவாயில்ல, எல்லா பெண்கள் கிட்ட இதை பதிவு பண்றாரு. ஏன், என்ன கோபம் வரும்?
அதாவது பதினாறு பதினெட்டு வயசுல எல்லாம் கெட்ட வார்த்தை பேசுறது, ஆபாசமான வார்த்தைகள்ல அடுத்தவங்களை திட்டுறது, இதெல்லாம் ரொம்ப சகஜமான விஷயம்தான். நீங்க நானு எல்லாரும் அந்த வயசுல எல்லா வார்த்தையும் தான் பேசியிருப்போம், மாத்தி மாத்தி கெட்ட வார்த்தையில எல்லாம் திட்டிக்கிட்டு இருந்திருப்போம் தான். ஆனா இந்த தம்பி பண்ணதுக்கும் நம்ம பண்ணதுக்கும் இல்லை அந்த வயசுல இருக்கிற மற்ற சின்ன பசங்க பண்றதுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, அவங்கெல்லாம் அவங்களுக்குள்ள கெட்ட வார்த்தையை மாத்தி மாத்தி திட்டிக்குவாங்க, ஆபாசமா திட்டிக்குவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள சண்டை போட்டுக்கும் போது ஆபாசமான வார்த்தைகள்லாம் வரும் தான். ஆனா இதெல்லாம் அவங்களுக்குள்ளதான். அதிகபட்சமா வெளியிலிருந்து யாராவது அவங்கள வம்பிழுத்தா கெட்ட வார்த்தையில பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விடுவாங்க. நாமளும் அதெல்லாம் செஞ்சிருப்போம். நம்ம சின்ன வயசுல நம்மகிட்ட யாராவது வம்பிழுத்தா கெட்ட வார்த்தையில பேசியிருப்போம் தான். ஆனா அது எல்லாமே அந்த குறிப்பிட்ட சர்க்கிளுக்குள்ள மட்டும்தான். நமக்கு சம்பந்தமே இல்லாத யாரையாவது நாம போய் இப்படி வம்படியா கெட்ட வார்த்தையில ஆபாசமான வார்த்தைகள்ல பேசியிருப்போமா? இல்லை இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க தான் அப்படி பேசுவாங்களா? கிடையாது. இவனுக்கும் எஸ்பி வருண்குமாருக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாம அதுவும் ஃபேக் ஐடி வச்சு பர்பஸ்ஃபுல்லா போய் திட்டிருக்கிறான்னா என்ன அர்த்தம்? இதுக்கான தூண்டுதல் எங்கிருந்து கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். வேற எங்கிருந்து? எல்லாம் இவங்க நொன்ன சீமான்ட்டு இருந்து தான். நம்ம அண்ணன் மேடையை போட்டு அதே எஸ்பி வருண்குமார ஆத்தா அம்மான்னு பேசுறாரு, அதனாலதான் அவர் கெத்தா இருக்கிறாரு, ஒரு ஹீரோ மாதிரி பொதுமக்கள் மத்தியில வெளியே வர்ற வலம் வர்றாருன்னா அதுக்கு காரணம் என்ன?
அண்ணன் இப்படி பப்ளிக்கா மேடையில ஆத்தா அம்மான்னு பேசுறதுதான், அவனே இவனே அவளே இவளேன்னு பேசுறதுதான். ஸோ அப்படி பேசுறதுதான் கெத்து போல, நாமளும் அப்படிதான் பேசணும் போல அப்படின்னு ஈஸியா இவன் டெம்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. இதுக்கான தூண்டுகோல்ங்கிறத சீமானா தானே இருந்திருக்க முடியும். அண்ணன் பப்ளிக்லயே ஒரு போலீஸ்காரரை ஆத்தா அம்மான்னு பேசுறதுனாலதான் அவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, அவ்வளவு கெத்தா வளம் வர்றாரு. ஸோ நாமளும் அதை ட்ரை பண்ணா என்ன, அண்ணனுக்கு தான் ஒரு பிரச்சனையும் வரலையே, அப்புறம் நமக்கு மட்டும் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு இந்த பதினெட்டு இருபது வயசுல இருக்கிற இந்த சின்ன பசங்கெல்லாம் டெம்ட் ஆகுறதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சீமான் தான். இதனாலதான் சீமான் சகவாசம் குடும்ப நாசம்ங்கிறத நாம திரும்ப திரும்ப சொல்றது. குறிப்பா இந்த பதினெட்டு இருபது வயசுல படிக்கிற வயசுல இருக்கிற உங்க புள்ள குட்டிகள் யாராவது சீமான் வீடியோவை விரும்பி பார்க்கறதையோ சீமான் பேச்சை விரும்பி கேட்கறதையோ பார்த்தீங்கன்னா இமீடியட்டா அதனுடைய சீரியஸ்னஸை உணர்ந்து அவங்கள சீமான் போதையிலிருந்து மீட்டெடுக்க முயற்சி பண்ணுங்கன்னு நாம திரும்ப திரும்ப சொல்றதெல்லாம் அதுக்கு தான். அந்த வயசுல இருக்கிற யாராவது சீமான் பேச்சை விரும்பி கேட்கறத நீங்க பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு புத்தி சொல்லுங்க. இந்த பாருப்பா, இந்த பாருமா, நீங்க சீமான் பேச்ச என்ன ஏதுன்னு விவரம் தெரியாம கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம வாழ்க்கையில நாம செய்யவே கூடாத தீமையான விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமானது சீமான் போதைக்கு அடிமையாகிறது. சீமான் போதைங்கிறது நம்ம வாழ்க்கையவே சீரழிச்சிரும். சீமான் பேச்சை கேட்கறது நம்ம தலையில நாமளே மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம், நமக்கு நாமே சூன்யம் வச்சுக்கிறதுக்கு சமம், நம்ம பொழப்ப நாமளே கெடுத்துக்கிறதுக்கு சமம், நம்ம வாழ்க்கையை நாமளே நாசம் பண்ணிக்கிறதுக்கு சமம், ஆப்ப தேடி போய் நாமளே உக்காரத்துக்கு சமம் அப்படிங்கிறத அவங்களுக்கெல்லாம் திரும்ப திரும்ப மென்மையா, ரொம்ப மென்மையா எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா அடிச்சாவது திருத்த முயற்சி பண்ணணும். இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னா மனநல மருத்துவர்கிட்ட கூட்டு போய் மன ரீதியான சிகிச்சையை கொடுத்து சீமான் போதையிலிருந்து நம்ம நண்டு சிண்டுகளை எல்லாம் மீட்டெடுக்கிற வேலையை நாம செஞ்சுதான் ஆகணும். சீமான் பேச்சை கேட்கறதுல என்ன இருக்குது? அது ரெண்டு மூணு வருஷம் ஆனா அவங்களுக்கே புரிஞ்சிடும் சீமான் ஒரு டுபாக்கூருங்கிற உண்மை அவங்களுக்கே ரொம்ப சீக்கிரம் புரிஞ்சிடும். அவங்க அதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துருவாங்கன்னு யாரும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. சீமான் போதைங்கிறது அந்த வயசுல அவ்வளவு எளிதா தெரியாது. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிற ஆளுக்கு ஒரு சீமான் போதை ஏறுதுன்னு வைங்க, அது மேட்டரே கிடையாது. ஏன்னா ரெண்டு மூணு வருஷத்துல அவங்களுக்கு அந்த போதை தெளிஞ்சிரும். அவங்க ஆல்ரெடி அவங்க கெரியர்ல தான் இருப்பாங்க. சீமான் போதைங்கிறத அவங்க கெரியரை சின்னதாக தான் டிஸ்டர்ப் பண்ண முடியுமே தவிர அவங்க வாழ்க்கையவே குழப்பி விட்டுற முடிய குழப்பி விட்டுற முடியாது. அதுவே பதினாறு பதினெட்டு இருபது வயசுல எல்லாம் அந்த படிக்கிற வயசுல எல்லாம் சீமான் போதை ஏறுதுன்னு வைங்க, அவ்வளவுதான். அவங்க கெரியரே கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கெரியரே ஸ்பாயில் ஆகி அவங்க வாழ்க்கையே நாசமாகிறதுக்கெல்லாம் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. குறிப்பா சீமானோட பீத்த கதையெல்லாம் அந்த வயசுல அவங்களுக்கு பெரிய புரட்சி மாதிரி தெரியும். அண்ணன் எப்படியும் அடுத்த அஞ்சு வருஷத்துல ஆட்சிக்கு வந்துருவாரு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் தன் மக்களுக்கு கொடுத்தா அந்த அற்புதமான வாழ்க்கையை நமக்கெல்லாம் கொடுக்க போறாரு அப்படின்னு குருட்டுத்தனமா கேனத்தனமா கிறுக்குத்தனமா அந்த வயசுல அவங்க நம்புனாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதை ஒரு மேட்ருன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு தெரிஞ்சாங்கன்னா அவ்வளவுதான், கெரியரே ஸ்பாயில் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப அவங்க வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஆயிரும். ஸோ இமீடியட்டா சீமான் இருந்து அவங்கள மீட்டெடுக்கிறது ஒண்ணுதான் அவங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு உண்டான ஒரே வழிங்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பதினஞ்சு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு ஏழு கழுத வயசான எரும மாடுகள் நிறைய தான் சீமான ஒரு ஆளுன்னு சொல்லி சீமான தலைவன் சொல்லிட்டு தெரியுது. இவங்களெல்லாம் என்ன கணக்குல சேர்க்கறது, இவங்கெல்லாம் என்ன ஜென்மம்னு எனக்கு புரியல. யோ, உங்களுக்கெல்லாம் ஏதாவது தெரியுதா இல்லையாயா? அவன் உங்க புள்ள குட்டிகளை தாயா எருமை மாடு மேய்க்க வைப்பான், ஆட்டு பண்ணையில புழுக்க அல்ல அல்ல வைப்பேன்னு பேசிக்கிட்டு திரியிறான். அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? அவன் ஆட்டு பண்ணை போடுற ஜமீன்தாரான் பண்ணையாரான், அவன் பண்ணையில அவன் கொடுக்குற அந்த பத்தாயிரம் ரூபா காசுக்கு நம்ம புள்ள குட்டிகள்லாம் போய் இப்போ புழுக்க அள்ளணுமா? இதை ஒரு புரட்சின்னு அவன் பேசிக்கிட்டு திரியிறான், நீங்களும் அவன் பொச்சை பிடிச்சிட்டு திரியிறீங்க. உங்களுக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணனோட ஆட்டு பண்ணையில யாரோ புழுக்கல்லுவாங்க, நம்ம புள்ள குட்டிகள்லாம் பாதுகாப்பா இருப்பாங்க, சொகுசா இருப்பாங்க, ஆபீசர்களா இருப்பாங்க, அதிகாரிகளா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரியிறீங்களா? அவன் யாரையும் விட மாட்டான், எல்லாரும் அவன் ஆட்டு பண்ணையில தான் புழுக்கல்லணும். புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த எச்ச சீமான் எப்பேற்பட்ட அயோக்கியங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். லட்சக்கணக்கான தம்பி தங்கச்சிகள் அண்ணனை ஃபாலோ பண்றாங்கல்ல, அண்ணன் மறந்து போயாவது எந்த இடத்துலயாவது அவங்களுக்கு படிப்பின் முக்கியத்துவத்தை பத்தி எடுத்து சொல்லியிருக்கிறாரா? இந்த பாருப்பா தம்பிகளா, இந்த பாருமா தங்கச்சிகளா, உங்களுக்கு இது படிக்கிற வயசு, உங்க கவனத்தை செதறடிக்கிற மாதிரி ஆயிரம் கவர்ச்சிகரமான விஷயங்கள் வெளியில் இருக்கும், பல கவர்ச்சிகரமான விஷயங்கள் உங்க ஆர்வத்தை தூண்டும், உங்க படிப்பை கெடுக்க பார்க்கும். அதுல எல்லாம் நீங்க ஏமாந்துடக்கூடாது, அதுல எல்லாம் உங்க கவனத்தை சிதற விட்டுறக்கூடாது. நீங்க படிச்சு முடிச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணுங்க, ஜாலியா ஊர் சுத்துங்க, என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, பிசினஸ் பண்ணுங்க, வேலைக்கு போங்க, விவசாயம் பண்ணுங்க, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணைன்னு எதை வேணும்னாலும் போடுங்க, உங்க விருப்பப்படி செய்யுங்க. ஆனா இது படிக்கிற வயசு, இதுல படிக்கிற வேலையை மட்டும்தான் செய்யணும், வேற எந்த விஷயத்திலையும் உங்க கவனத்தை செலுத்தக்கூடாது அப்படின்னு அண்ணன் மறந்து போய் சம்பிரதாயத்துக்காவது ஏதாவது பேசியிருக்காரா? என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? ஆக்சுவலா அண்ணன் இப்படி சொன்னாருன்னா உடனே அத்தனை பேரும் படிக்க புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவான்னு நான் சொல்ல வரல, அது அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருந்தாதான் செய்வாங்க. ஆனா லட்சக்கணக்கான இளைஞர்கள் தன்னை பின்தொடர்றாங்கிற முறையில அண்ணனுக்கு இருக்கிற பெரிய பொறுப்பு அதுதானே. படிப்பின் முக்கியத்துவத்தை சின்னஞ்சிறுசுகளுக்கு நண்டு சிண்டுகளுக்கெல்லாம் எடுத்து சொல்றது தானே ஒரு ஒரு தலைவனுக்கு உண்டான அழகா இருக்க முடியும். அண்ணா எதை என்னைக்காவது அதை பண்ணியிருக்கிறாரா? ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இந்த பதினஞ்சு வருஷத்துல படிப்போட முக்கியத்துவத்தை அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, படிப்பு தான் முக்கியம்னு சொல்லியிருக்கிறாரு. அது அவர் மகனுக்கு மட்டும்தான். அவனுக்கு இப்ப பாடம் தான் ரொம்ப முக்கியம், புக்கை எடுத்து படிக்கிறத தவிர அவனுக்கு வேற எந்த வேலையும் கிடையாதுன்னு அண்ணன் படிப்பின் முக்கியத்துவத்தை சொன்னது தன் மகனுக்கு மட்டும்தான். மற்ற அத்தனை பேர்த்துக்கு இந்த ஆட்டு பண்ண மாட்டு பண்ண பீத்த கதை தான். எவ்வளவு பெரிய அயோக்கியம் இவன்னு புரிஞ்சுக்கங்க. இதுல நேத்து அரெஸ்டான அந்த தம்பியும் நல்லா படிக்கிற மாணவனா, முதல் மதிப்பெண் வாங்குற மாணவனா, சீமான் சகவாசம் அவனை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குதுன்னு பாத்தீங்களா?
அதுக்கு தான் சொல்றது சீமான் ஒரு விஷம், முடிஞ்ச வரைக்கும் சீமான்ட்ட இருந்து விலகிருங்கன்னு. இதுல அண்ணன் நான் கொள்கைக்காக நிக்கிறேன், நான் கொள்கைக்காக நிக்கிறேன்னு பேசுற அந்த கருமத்தை தான் சகிச்சுக்கவே முடியல, அந்த கன்றாவியை தான் காதுல கேட்கவே முடியல. தங்கச்சி நீ சம்பளத்துக்காக வேலை பார்க்குற, அண்ணன் கொள்கைக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறான், அப்ப அண்ணனுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சு பாரு தங்கச்சி, எனக்கு இதெல்லாம் ஒரு மேட்ரா தங்கச்சி அப்படின்னு அண்ணன் பேசுற அந்த கருமத்தை தான் கேட்டு தொலைய முடியல. அண்ணனோட இந்த பீத்த கொள்கை கதையை வச்சுக்கிட்டு தம்பிகள்லாம் ஒரு வாரமா ட்விட்டர்ல ஒரு உருட்டு ஒன்றை உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க, ஒரு போஸ்டர் ஒன்றை ஷேர் பண்ணி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது ஒரு போஸ்டர் இந்த பக்கம் அண்ணன் போட்டோவை போட்டுக்கிட்டானுங்க, இங்க ஒரு பத்து வரி சில பல டயலாக்குகளை எழுதிட்டாங்க. அதாவது அண்ணனுக்கு அத்தனையும் தெரியுமா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதிக்கு அத்தனையும் தெரிஞ்ச அரசியல்வாதி இவர் தானா, இந்த தங்கமணி தானா? அதாவது அண்ணன் விவசாயம்னா ஒரு மணி நேரம் பேசுவாராம், வரலாறுன்னா ஒரு மணி நேரம் பேசுவாராம், பொருளாதாரம் கலை இலக்கியம் பண்பாடுன்னா ஒரு மணி நேரம் பேசுவாராம், சமத்துவம் சகோதரத்துவம் ஜனநாயகம்னா ஒரு மணி நேரம் பேசுவாராம். அண்ணனுக்கு இந்த உலகத்துல தெரியாத விஷயமே கிடையாதான். இப்படி ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதிக்கு யாரா இருக்கிறா? அதனாலதான் சொல்றது எங்க அண்ணனை தமிழ்நாட்டோட முதலமைச்சராக்குனா தமிழ்நாட்டில் அத்தனை பிரச்சனையும் தீர்த்துருவாரு இமீடியட்டா அப்படின்னு போட்டு தம்பிகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த கூமட்டைகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, உங்க நொண்ணனுக்கு ஒரு மணி நேரம் இல்ல, முழுசா பத்து நிமிஷம் கூட எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் ஆழமா டீப்பான புரிதலோட அறிவுபூர்வமா பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுடா. சீமான்ட்ட இருக்கிறது மொத்தம் பதினாறு பாயிண்ட். நீங்க என்ன டைட்டில் கொடுத்தீங்கனாலும் அந்த டைட்டில் சம்பந்தமா மொதல் ரெண்டு நிமிஷம் பேசுவாரு, மீதி ஐம்பத்தெட்டு நிமிஷமும் அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த பதினாறு பாயிண்ட்டுக்குள்ள இருந்து தான் எடுத்து விடுவாரு. அதை பொத்தம் பொதுவா பார்க்கறதுக்கு சீமானுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிற மாதிரி நமக்கெல்லாம் தோணுமே தவிர சீமானுக்கு எந்த விஷயத்தை பத்தியும் முழுசா ஒரு பத்து நிமிஷம் பேசுற அளவுக்கு அறிவுபூர்வமா ஆழமான புரிதலோட எதுவுமே தெரியாது, எந்த டாபிக்குமே தெரியாது, இன்க்ளூடிங் விவசாயம். உங்க நொன்ன குஜராத் மாநிலத்திலே நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய மாநில கடனான ஒன்றரை லட்சம் கோடியை முழுசா அடைச்சிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை லட்சம் கோடியை கொண்டு போய் உலக வங்கியில டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம என்னன்னே தெரியாம பேசுற ஒரு கோமாளி தாண்டா சீமான். ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆம குஞ்சுகளுக்கு நான் இப்போ ஒரு சவால் விடுறேன், உங்க நொன்னனா எதை வேணும்னாலும் பேச சொல்லுங்க, ஒரு மணி நேரம் இல்லை பத்து நிமிஷம் பேச சொல்லுங்க. ஓ ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அறிவுபூர்வமா ஆதாரபூர்வமா குறைஞ்சபட்ச டேட்டாக்களோடையாவது ஒரு விஷயத்தை ஒரு அரை மணி நேரம் இல்லை பத்து நிமிஷம் பேச சொல்லுங்கடா. நான் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதை நிப்பாட்டிக்கிறேன், சீமானா இதுக்கு மேல நான் பேச மாட்டேன். எந்த ஆம குஞ்சுரா வர்றீங்க, எந்த டாப்பிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, உங்க நொன்னனுக்கு ரொம்ப நெருக்கமான டாப்பிக்காக இருக்குதுல்ல விவசாயம், விவசாயத்தை பத்தி சீமான ஒரு பத்து நிமிஷம் அதிகபட்சமா ஒரு பத்து நிமிஷம் அறிவுபூர்வமா ஆதாரத்தோட பத்து நிமிஷம் பேச சொல்லுங்க. சீமானை பத்தி பேசுறத நான் நிப்பாட்டிக்கிறேங்கிறேன். சும்மா பீத்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆதாரபூர்வமா இருக்கணும். செவன் ஜி வந்தாலும் கஞ்சியை விவசாயி தான் ராசா ஊத்தணும். சாஃப்ட்வேர்ல வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போய் தான் ராசா வேலை செய்யணும். பில்கேட்ஸ் விவசாயம் பண்றா, ராக்ஃபெல்லர் விவசாயம் பண்றான்னு பீத்த கதைகளை எல்லாம் சொல்லக்கூடாது. விவசாயத்தை பத்தி அறிவுபூர்வமா பேசணும். விவசாயத்துல ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. எதை வேணும்னாலும் எடுத்து பேச சொல்லுங்க. காலங்காலமா விவசாயம்ங்கிறது எப்படி இருந்தது, நம்ம ஊர்ல எப்படி இருந்தது, உலக அளவுல எப்படி இருந்தது, நிலம் வச்சிருந்தவங்களோட நிலைமை என்னவா இருந்தது, நிலத்துல கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களோட நிலைமை எப்படி இருந்தது, உலக அளவுல விவசாயம் காலங்காலமா எதிர்கொண்ட சவால்கள் என்ன, இந்திய விவசாயிகள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன, அதுக்கான தீர்வுகளா உலக அளவுல விவசாயிகள் கண்டுபிடிச்சது என்ன, நம்ம ஆளுக கண்டுபிடிச்சது என்ன, எந்த எந்த விஷயத்துல நம்ம ஆளுங்க அட்வான்ஸா இருந்தாங்க, பின்தங்கி போயிட்டாங்க, இன்னைக்கு சமகாலத்துல விவசாயத்துல இருக்கிற பிரச்சனைகள் என்ன, விவசாயிகளுடைய நிலைமை என்ன, நிலம் வச்சிருக்கிறவங்க சந்திக்கிற பிரச்சனை என்ன, அந்த நிலத்தை நம்பி இருக்கிற விவசாயிகளோட விவசாய கூலிகளோட வாழ்க்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது, அதுல இருக்கிற சிக்கல்கள் என்ன, அதுல கவர்மெண்டோட ரோலுங்கிறது என்னவா இருக்கணும், இப்ப எப்படி இருக்குது, அதுக்கான தீர்வுங்கிறத அண்ணன் என்ன நினைக்கிறாரு, எதிர்காலத்துல விவசாயிகள் சந்திக்க போற பிரச்சனை என்ன, அந்த சவால்களுக்கு சவால்களை பத்தி எல்லாம் அண்ணன் என்ன நினைக்கிறாரு, அதுக்கான தீர்வா என்ன அண்ணன் சொல்ல வர்றாருன்னு விவசாயத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எதை வேணும்னாலும் எடுத்து அறிவுபூர்வமா அதிகபட்சமா ஒரு பத்து நிமிஷம் பேச சொல்லுங்க. சீமானுக்கு விவரம் தெரியும் நான் ஒத்துக்கிறேன், வாய்ப்பே கிடையாதுங்கிறேன். சும்மா இதே பீத்த கதையை தான் சொல்லுவாரு. விவசாயத்துல இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பத்தி ஆதாரப்பூர்வமா ஏதாவது ஒரு டேட்டாவை வச்சுக்கிட்டு பத்து நிமிஷம் முழுசா உங்க நொன்ன சீமான பேச சொல்லுங்க. நான் இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கிறேங்கிறேன். சரி, விவசாயம் வேண்டாம், பொருளாதாரத்தை பத்தி தான் ஒரு பத்து நிமிஷம் பேச சொல்லுங்களேன். தற்சார்பு பொருளாதாரம்னு ஆரம்பிப்பாப்ல. அடுத்த அஞ்சாவது நிமிஷம் நேரா அமெரிக்காவுக்கு நான் பால்கோவாயும் பன்னீரையும் ஏற்றுமதி பண்ண போறேன் பாப்ல. யோ, ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் தற்சார்பு பொருளாதாரத்துல எங்கிருந்தியா வந்ததுன்னு என்னைக்காவது எந்த ஆமை குஞ்சாவது கேட்டிருக்கிறீங்களா? உன் ஒன்னுடைய அறிவுங்கிறதே அவ்வளவுதான்டா. ஆனா ஒண்ணு, இந்த சில்லற தம்பிகள்லாம் அரெஸ்ட் ஆகிற விஷயத்துல ஒரு நல்லது நடந்திருக்குது. அண்ணன் இப்ப பப்ளிக்ல கொஞ்சம் மரியாதையா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவன் இவன் அவ இவ ஆத்தா அம்மாங்கிற வார்த்தையெல்லாம் அண்ணன் வாயிலிருந்து இப்ப வர்றதே இல்லை. இப்ப கடந்த ஒரு வாரமா அண்ணன் வச்ச பிரஸ் மீட்டு, பப்ளிக்ல பேசின பேச்சு எல்லாத்துலயுமே ஒரு மரியாதை, மென்மையாவது ஒரு மரியாதை இருக்குது. சாட்டை துரைமுருகனையே அண்ணன் அவருங்கிறாப்புல. அதாவது என் தம்பி சாட்டை துரைமுருகன் தப்பா பேசிட்டாருன்னு அவரையே நான் கட்சியை விட்டு ஆறு மாசம் விலக்கி விட்டேன், ரெண்டு டைம் அவரை கட்சியை விட்டு விலக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அவரை சேர்த்து என் கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு சாட்டை துரைமுருகனை பத்தி அண்ணன் வார்த்தைக்கு வார்த்தை அவரு அவருங்கிறாப்புல. ஏன் இந்த மாற்றம் சீமான்? பயந்துட்டீங்களா? இப்படியே பப்ளிக்ல கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு தெரிஞ்சோம்னா இவன் நம்ம புள்ள குட்டிகளோட பொழப்ப கெடுத்துருவான் நாட்டுருக்குது, வாழ்க்கையே கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிடுவான் நாட்டுருக்குதுன்னு பொதுமக்கள்ல யாராவது பப்ளிக்லயே செருப்பை கழட்டி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு பயப்படுறீங்களா மிஸ்டர் சீமான்? இல்ல திருந்திட்டீங்களா? ஏ சீமானாவது திருந்தறதாவது சாட்டை துரைமுருகனை அண்ணன் மரியாதையா சொல்றதுக்கெல்லாம் வேற பின்னாடி ஏதாவது வலுவான காரணம் இருக்குண்டா. அண்ணன் பிடி அவன்கிட்ட ஓட்டைக்கிட்ட இருக்கும்டா, அதனாலதான் அண்ணனாவது திருந்துறதாவுங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.